திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பேருந்து நிலையத்தில் அரசு போக்குவரத்து கழக ஓட்டுநர்கள் இடையே திடீர் மோதல் ஏற்பட்டது. பேருந்துகள் புறப்படும் நேரம் தொடர்பாக ஒருவரை ஒருவர் அடித்துக் கொண்டதால் பரபரப்பு நிலவியது. இது தொடர்பாக காவல்துறையில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. விருதுநகர் அருகே தென்பாலை பகுதியில் விதிகளை மீறி செயல்படும் தனியார் கல் குவாரியை நிரந்தரமாக மூடக்கோரி ஆட்சியர் அலுவலகம் எதிரே கிராம மக்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். பின்னர் கோரிக்கை தொடர்பான மனுவையும் ஆட்சியர் அலுவலகத்தில் அவர்கள் வழங்கினர். ஈரோடு வெண்டிப்பாளையம் பகுதியில் உள்ள குப்பை கிடங்கில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டது. ஐந்து கிலோமீட்டர் தொலைவு வரை புகை மூட்டம் பரவியதால் பொதுமக்கள் கடும் அவதி அடைந்தனர். நீண்ட நேரம் போராடி தீயணைப்புத் துறையினர் தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். மேகதாது பகுதியில் காவிரியின் குறுக்கே கர்நாடக அரசு புதிய அணை கட்ட திட்டமிடுவதை கண்டித்து தஞ்சையில் விவசாயிகள் சங்கத்தினர் கருப்பு கொடி ஏந்தி ஆர்ப்பாட்டம் நடத்தினர். திருவையாறு பகுதியில் பூச்சி தாக்குதலில் பாதிக்கப்பட்ட நெற்பயிர்களுக்கு உரிய இழப்பீடு வழங்குமாறும் அவர்கள் வலியுறுத்தினர். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அருகே உள்ள அனுப்பு உள்ளிட்ட கிராமங்களில் யானைகள் கூட்டம் கூட்டமாக புகுந்து விளை நிலங்களை சேதப்படுத்துவதால் விவசாயிகள் கவலை அடைந்துள்ளனர். அதே நேரம் காட்டு யானை அருகே நின்று கொண்டு இளைஞர்கள் சிலர் தன்படம் எடுப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தேனி மாவட்டம் போடி நாயக்கனூர் அருகே இருசக்கர ஊர்தியில் கஞ்சா கடத்திய இரண்டு இளைஞர்களை காவல்துறையினர் கைது செய்தனர். போடி நாயக்கனூர் பகுதியில் கஞ்சா விற்பனை அதிகரித்துள்ளதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அருகே மேல்பட்டாம்பாக்கம் பேரூராட்சியில் தமிழக அரசு சார்பில் ஐந்து கோடி ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. அப்போது பயணிகளுக்கு வழங்கப்பட்ட மனை பட்டாவை திமுக பெண் நிர்வாகி ஒருவர் வாங்கி வைத்துக் கொண்டதால் பாதிக்கப்பட்ட கிராம மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர்.
கட்சிக்கார் மூலியத்தில் எங்களை கூட்டு வந்த தலையாரியும் தோட்டிடுறா அவங்க மூலியத்தில் தான் எங்களுக்கு அதை வழங்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் பேட்டி கொடுத்தோம். அப்புறம் அவங்க கையில் குடும்பம் என்கிட்ட தான் கொடுக்கும். அந்த அம்மா ரொம்ப போராட்டம் பண்ணாங்க. ஒரு மூணு மணி நேரம் எல்லாமே சாலை மறியல் உட்காந்து உள்ளே கொடுக்குற மாதிரி தெரியல, எல்லாம் ரோட்டுக்கு வந்தாங்க. பிறகு வந்து தான் வெங்கட் கொண்டு கொடுத்தாரு.
புதுச்சேரியை உலுக்கிய சிறுமி கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள விவேகானந்தன் என்ற நபர் காலாப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் சிறையில் அவர் தற்கொலை முயற்சியில் ஈடுபடுவது போல நாடகமாடுவதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். இதனிடையே புதுச்சேரி சிறுமி படுகொலைக்கு நீதி கேட்டு கடலூரில் உள்ள பெரியார் அரசு கல்லூரி மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
திண்டுக்கல் அருகே சிறுநாயக்கன்பட்டியில் உள்ள கல்லறை தோட்டத்தை தனிநபர்கள் சிலர் ஆக்கிரமிக்க முயல்வதாக கூறி அப்பகுதி மக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். முன்னூறு ஆண்டுகளாக பயன்படுத்தி வரும் கல்லறை தோட்ட நிலத்தை தமிழக அரசு பாதுகாத்து தர வேண்டும் என அவர்கள் கோரிக்கை விடுத்தனர்.
இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கடந்த முந்நூறு வருஷமாக வந்து சிறுநாயக்கன்பட்டியிலேருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மதுரை மெயின் ரோட்டில் கல்லறையை வந்து பயன்படுத்திட்டு வர்றாங்க. இந்த கல்லறையை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சமீப காலமாக ஒரு ஆறு மாதமாக வந்து ஏசி சங்கர் என்பவர் வந்து ஹைகோர்ட்டில் கேஸ் போட்டு இந்த இடம் வந்து எங்களுக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லி உரிமை கொண்டாடிட்டு மக்களை வந்து அடக்கம் செய்ய விடாமல் மறுத்து வர்றாரு. எங்களுடைய சிறுநாயக்கன்பட்டி வாழ்வாதாரத்தையும் சிறுநாயக்கன்பட்டி மக்களுடைய கோரிக்கையும் நிறைவேற்றி தரணும். இந்த கோரிக்கைகள் நிறைவேறாத பட்சத்தில் வந்து வரக்கூடிய பார்லிமெண்ட் தேர்தலில் சிறுநாயக்கன்பட்டி பொதுமக்களும் சிறுநாயக்கன்பட்டியை சார்ந்த பொதுமக்கள் வந்து புறக்கணிப்போம் என்பதை இதன் வாயிலாக தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.